என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளை, காணொலிக்குள் செல்லுவோம். திருமாவளவன் அவர்களுடைய தலைமையில கள்ளக்குறிச்சியில மது ஒழிப்பு மாநாடு நடத்தவிருப்பதாக செய்தியாளர் சந்திப்புல திருமாவளவன் அவர்கள் பேசியிருந்தார். அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அதிமுகவிற்கும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். திருமாவளவன் அவர்களுடைய தலைமையில மது ஒழிப்பு மாநாடு உண்மையிலே வரவேற்க வேண்டிய செய்தி. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி குறைந்தது 40 ஆண்டுகளுக்கும் மேலாக மது ஒழிப்பு மாநாடுகளை தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி, ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி தமிழகம் முழுவதும் மது ஒழிப்பு மாநாடுகளை நடத்திய பெருமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்குமே சாரும். ஆனால் அப்பொழுதெல்லாம் மதுவெல்லாம் தமிழகத்துல ஒழிக்க முடியுமா, இதுவெல்லாம் சாத்தியமா, சாத்தியமில்லாத ஒன்றை இவர்கள் எப்படி சாத்தியப்படுத்த முடியும் என்று இவர்கள் மாநாடு நடத்துகிறார்கள் என்றெல்லாம் கேள்வி எழுப்பியவர்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது தமிழ்நாட்டில் நாங்களும் மது ஒழிப்பை கொண்டாடுவோம், நாங்களும் மதுவிலக்கை ஆதரிக்கிறோம் அப்படின்னு பேச ஆரம்பித்தார்கள். பின்னால் 2016 மக்கள் நல கூட்டணிக்கு பிறகு கூண்டோடு சென்று திமுகவில் ஐக்கியமான திருமாவளவன் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக திமுகவின் கூட்டணியில் தான் இருக்கிறார். ஆனால் மதுவிலக்கை பற்றி பேசவில்லை. ஆனால் இப்பொழுது மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று திருமாவளவன் அவர்களுக்கு ஞானம் பிறந்திருக்கிறது. வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் இதற்கு ஒரு மாநாடு தேவையா திருமாவளவன் அவர்கள் தலைமையில? திருமாவளவன் அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற இயக்கம்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறார். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போயிட்டு ஒரு அறிக்கையை கொடுங்க, தமிழ்நாட்டில் மதுவால இவ்வளவு பெரிய இழப்புகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளம் விதவைகள் உருவாகி கொண்டிருப்பதே மதுவால தான், அதனால திராவிட மாடல் ஆட்சியின் ஒரு மணிமகுடமாக இருக்கட்டும், மதுவிலக்கை நீங்களே நடைமுறைப்படுத்துங்கள் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களிடம் போயிட்டு ஒரு கோரிக்கையை வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் தமிழகத்தினுடைய இப்போதைய மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கின்றவர் முத்துசாமி, அமைச்சர் முத்துசாமி அவர்களிடம் சென்று கூட திருமாவளவன் அவர்கள் கோரிக்கையாக வைக்கலாம், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கலாம். ஏன்னா நீங்க ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கீங்க. ஆனால் ஆளும் கட்சியின் கூட்டணியில் இருக்கின்ற ஒரு கட்சி ஆளும் கட்சியை எதிர்த்து ஒரு போராட்டம், ஒரு மாநாடு அப்படின்னா இதுவெல்லாம் மக்கள் நம்பணுமா? மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு அளவு வேண்டாமா? நான் கேட்கறது அவ்வளவுதான். அது ஒரு சிம்பிள் லாஜிக், அவ்வளவுதாங்க. மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு அளவு வேண்டாமா? என்னதான் மக்கள் காலமெல்லாம் ஏமாந்து கொண்டிருந்தாலும் கூட இப்பொழுதும் இந்த கணினி வளர்ச்சி அடைந்த காலத்திலும் கூட தமிழ் மக்கள் ஓரளவிற்கு விழிப்படைந்திருக்கின்ற இந்த காலத்தில் கூட மக்களின் கண்ணை கட்டி ஏமாற்றினால் பரவாயில்ல, மக்கள் கண்முனையே ஏமாற்றுறீங்களே. உங்க திருமாவளவனை நான் கேட்பது உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சி இல்லையான்னு கேட்கிறேன். ஓட்டு வாங்குறதுக்கு இப்படி ஒரு நாடகம். 2026 சட்டமன்றத்தில் ஓட்டு வாங்குறதுக்கு இது ஒரு நாடகம். 26க்கு முன்பு வரவிருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்கு ஒரு நாடகம். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழற மாதிரி அழு, நான் துடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், நீ தூக்கி விடுற மாதிரி வந்து தாங்கி புடி. இதுவெல்லாம் ஒரு நாடகம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசை காரி துப்புனாங்க ஒரு 2 நாட்களுக்கு முன்பு. இதுவரையில் தமிழ்நாட்டில் எத்தனை கள்ளச்சாராய கும்பல் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கீங்க? இதுவரையில் தமிழ்நாட்டில் எத்தனை கள்ளச்சாராய ஆசாமிகள் மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? எத்தனை கள்ளச்சாராய அதிபர்கள் மீது நீங்க குண்டாஸ்ல கைது செய்திருக்கீங்க? மதுவிலக்கு துறை என்ற ஒரு துறை மட்டும் தமிழகத்தில் இருக்கிறதே தவிர மதுவிலக்குக்காக இதுவரையில் ஒரு துரும்பை கூட இந்த அரசு கிள்ளி போடவில்லையே, எதற்காக நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசை காரசாரமான கேள்விகளை எழுப்பியது. ஆகையால நீதிமன்றம் தமிழக அரசை நோக்கி மிக கடுமையான கேள்விகளை எல்லாம் எழுப்பவே நீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு இந்த அரசு ஆளாகிவிட்ட காரணத்தினால கூட்டணி கட்சிகளை வைத்து ஒரு நாடகத்தை நடத்துகிறார் ஸ்டாலின். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர மாட்டார். அதிமுக கூட்டணிக்கு திருமாவளவன் போவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏன்னா அதிமுக வலுவிழந்து இருக்கிறது, திமுக இப்போதைக்கு அதிகாரத்தில் இருக்கிறது. அதிகாரத்தில் இருக்கின்ற இடத்தில் இருந்தால் மட்டும்தான் விசிக என்ற ஒரு கட்சிக்கு அங்கீகாரம். இதை நன்றாக புரிந்து கொண்ட திருமாவளவன் எத்தனை அவமானங்கள் நாம் மட்டுமல்ல, நமக்கு பின்னால் நிற்கின்ற மக்கள் சந்தித்தால் கூட நமக்கு அவசியம் இல்லை. நாம் இப்பொழுது அதிகாரத்தின் பக்கத்தில் நிற்கிறோம், இது நமக்கு தொடர வேண்டும் அப்படின்னா திமுக கூட்டணி தான் நிரந்தரம் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவில் இருக்கிறார். நான் கூட கடந்த சில காணொலிகளில் பேசியிருக்கிற அதிமுகவினுடைய கூட்டணிக்கு திருமாவளவன் அவர்கள் செல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. ஆனால் அது 100 விழுக்காடு சாத்தியமாகும்னு நம்மளால சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடியினுடைய கை வந்துட்டு மிக மிக வலிமையற்று இருக்கிறது. ஆகையால திருமாவளவன் வந்துட்டு வலிமையற்ற ஒரு கையை போயிட்டு இவர் தூக்கி பிடிக்க தயாரா இல்லை. இது வந்து ஸ்டாலினுடைய ஏற்பாட்டில் நடத்தப்படுகின்ற ஒரு நாடகம். ஸ்டாலினுடைய ஏற்பாட்டின் பேர்ல தான் இந்த மாநாடே நடக்குது. 2026 மிகப்பெரிய பின்னடைவை திமுக சந்திக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இதே கூட்டணி தொடர்ந்தாலும் கூட 2026 திமுகவால வெற்றி பெற முடியாது. அது மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா திமுகவினுடைய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியாக தமிழ்நாட்டில் மாறி போனது. நாளொன்றுக்கு 7 கொலை 8 கொலை விழுது. சிறு சிறு குழந்தைகள் எல்லாம் பாலியல் தொந்தரவுக்கு ஆட்பட்டு பல இன்னல்களை குழந்தைகளும் பெற்றோர்களும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கண்டிப்பாக மூடர்கள் கூட இனி விரும்ப மாட்டார்கள். கண்டிப்பாக சொல்ற, மூடர்கள் கூட இந்த ஆட்சியை விரும்ப மாட்டாங்க. இன்னொன்று, தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் வந்துட்டு விழித்து கொண்டார்கள். சமீபத்தில் இந்த மகாவிஷ்ணுன்ற ஒரு நபரை கைது செய்து குண்டாஸ்ல உள்ள கொண்டு போய் போட்டிருக்காங்க. இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய அநீதின்னு நல்லா யோசிச்சு பாருங்க. மகாவிஷ்ணுவை குண்டாஸ்ல போட்டதை எவ்வளவு பேர் வரவேற்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா மகாவிஷ்ணுவை விட கேவலமாக மூட நம்பிக்கைகளை கல்லூரியில பேசி இருக்கின்ற ஒரு IAS அதிகாரியை நான் காட்டுறேன். என்ன அவர் மீதெல்லாம் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏனென்றால் கிறிஸ்துவ பாதிரியார் பேசினால் அவர் மீது நடவடிக்கை இல்லை. அதே போன்று இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பேசினால் அவர்கள் மீது குண்டாசு என்றால் இதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளுவார்கள்? இப்படிப்பட்ட ஒரு இயக்கங்களுக்கு மீண்டும் எப்படி மக்கள் வாக்களிப்பார்கள்? நீங்கள் 1000 கொடுங்க, 2000 கொடுங்க, 3000 கொடுங்க, 4000 கொடுங்க, 5000 கொண்டு போய் கொடுங்க, 2026 திமுக ஆட்சிக்கு வரவே முடியாது. அது பகல் கனவு. 2026 கண்டிப்பா இதே கூட்டணி திமுக கூட்டணி களத்தில் நின்றாலும் கூட மண்ணை கவுவது உறுதி. ஆனா திமுகவினுடைய அடிவருடி ஊடகங்களும் திமுகவினுடைய அடிவருடி ஊடகவியலாளர்கள் மட்டும் திமுகவை ஒருபோதும் விடமாட்டார்கள். உயர்த்து பிடித்துதான் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் என்னதான் ஓயாமல் கத்தனா கூட 2026 திமுகவை காரி துப்பி தொடச்சி எடுத்து வெளியே போடுறாங்களா இல்லையா மக்கள் மட்டும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய மேலரசம்பட்டு சண்முகம் யூடியூப் சேனல் 1,14,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.